வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனல். இன்று நாம் மேச ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும், பண வரவு, வேலை, காதல், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் முழுவதுமாக தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கிரக நிலை. இந்த மாதம் சந்திரன், செவ்வாய், குரு, சனி, புதன் ஆகிய முக்கிய கிரகங்களின் பாதிப்பு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி. சனி பகவான் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். குரு பகவான் பணவளத்தை அதிகரிக்க செய்வார். புதன் கிரகம் உங்கள் சிந்தனையை கூர்மையாக மாற்றும். இந்த கிரக நிலை உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். பணவரவு மற்றும் பொருளாதாரம். இந்த மாதம் உங்கள் பணவரவு உயரும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உண்டு. தொழிலில் ஈடுபட்டவர்கள் புதிய முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரம். வங்கி கடன் அல்லது கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதன் தீர்வு இந்த மாதம் கிடைக்கலாம். வீடு கட்டுமானம், நிலம் வாங்குதல் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பங்கு சந்தை, சொத்து முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பணநிலை விரைவில் திருப்தியளிக்கும் வகையில் அமையும். வேலை மற்றும் தொழில். வேலை செய்யும் மேசராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். உங்களுக்கு எதிர்பட்ட சில சவால்களை நீங்களே சமாளிக்க வேண்டும். மேலதிகாரிகள் உங்கள் கடின உழைப்பை பாராட்டுவார்கள். தனியார் மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கு இது நல்ல நேரம். காதல் மற்றும் திருமணம். திருமணமாகாத மேசராசிக்காரர்களுக்கு புதிய காதல் வாழ்க்கை தொடங்க வாய்ப்பு உள்ளது. உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நேர்மறையான அணுகுமுறையால் சுலபமாக சமாளிக்கலாம். திருமணமாகியவர்களுக்கு வாழ்க்கை துணையால் பணத்தில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். காதலர்கள் ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி உறவை வலுப்படுத்துவது அவசியம். குடும்பம் மற்றும் உறவினர். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்களுக்கு சிறந்த பரிசுகளை வழங்கலாம். குடும்பத்தில் புதிய நிகழ்வுகள், விசேஷங்கள் நிகழ வாய்ப்புள்ளது. உறவினர்களின் உதவி கிடைக்கும். சிலருக்கு அவர்களால் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. உறவினர்களுடன் எந்த பிரச்சனை இருந்தாலும் நேசத்துடன் பேசி தீர்த்து கொள்ளலாம்.
ஆரோக்கியம். இந்த மாதம் உடல் நலத்தை காப்பாற்றுவது முக்கியம். வேலை பளு அதிகம் இருப்பதால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். சோர்வு ஏற்படலாம். வயிறு சம்பந்தமான செரிமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட தியானம், யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்யலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். பரிகாரம் மற்றும் சுப தினங்கள். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வது நன்மை தரும். சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ விரதம் மேற்கொள்ளலாம். மண்விளக்கேற்றி நவகிரகங்களுக்கு பூஜை செய்வது நன்மை தரும். கிரக தோஷம் நீங்க அன்னதானம் செய்யலாம். சுப தினங்கள் நாலு, ஏழு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு ஆகிய தினங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு மிகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். பணம், வேலை, காதல், குடும்பம் இவை அனைத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றம் காணலாம். பொறுமையுடன் செயல்படுங்கள். நல்ல முடிவுகளை எடுங்கள். வாழ்க்கையில் முன்னேறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.